திங்கிங் நல்லதா அப்படின்னு கேட்டால் அது ரொம்பவே நல்லது தாங்க. பட் அது உங்களுடைய உடல்நிலையை பாதிக்காதது வண்ணம் இருக்கிறது வரைக்கும் அந்த திங்கிங் அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது தான். பட் சிலர் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டீப்பாக திங்க் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. நடந்தது, நடந்து முடிஞ்சது, நடக்க போகிறது அப்படின்னுட்டுன்னு. இதனால ஏதாவது பிரயோஜனம் உண்டா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாதுங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா மனநோய் உண்டாகுறதுக்கு கூட இது ரொம்பவே சான்ஸ் அதிகம். இதோட ஃபர்ஸ்ட் அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு தாங்க. இந்த மாதிரி உடல் சோர்வாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்பவே கேர்ஃபுல்லாக இருங்க. ஒரு விஷயம் மட்டும் நாம் ஞாபகம் வச்சுக்கணும். நடந்து முடிஞ்சதை திருத்த முடியுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. இல்லை அதை மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் முடியாது. பட் ஃப்யூச்சரை நம்மளால் மாற்றி அமைக்க முடியுமா அப்படின்னு கேட்டால் அதுவும் ஒரு கொஸ்டின் மார்க்கு தாங்க. பட் இருக்கக்கூடிய இந்த ப்ரெசண்ட்டை ஃப்யூச்சருக்காக நாம் பிளான் பண்ணி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் நம்மளால் ஒரு நல்ல ஒரு டெவலப்மெண்ட்டுக்கு வர முடியுமே தவிர ப்ரெசண்ட்டு, ஃப்யூச்சரு, பாஸ்ட்டு அப்படின்னு சொல்லிக்கிட்டு எதுக்கெடுத்தாலும் உட்காந்துருந்து எதுவுமே பண்ணாமல் அப்படியே திங்க் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா எதுவுமே நடக்க போகிறது கிடையாது. இந்த மாதிரி ஓவராக திங்க் பண்ணி திங்க் பண்ணி டிப்ரெஷனுக்கு தான் போய் சேர்றது. Hi friends, welcome to Krish twenty twenty one live to the way. இந்த மாதிரி திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னா அதை எப்படி ஸ்டாப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு தாங்க நாம் இப்போ இந்த ஃபுல் வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், அதிகமாக திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது இது மனநோய் வர்றதுக்கு கூட ரொம்பவே சான்ஸ் அதிகம் அப்படின்னுட்டுன்னு. இதோட ஃபஸ்ட்டு அறிகுறி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உடல் சோர்வு தான். ஸோ இதை நீக்கிறதுக்காக ஒரு ஃபைவ் டிப்ஸ் வந்து நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். இதில் ஃபஸ்ட்டு ஒன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிஸி ஷெட்யூல். இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையை, உங்களுடைய ரொட்டீன் ஒர்க்கை வந்து எப்போதுமே கொஞ்சம் பிஸியாக வச்சுக்கோங்க. உங்களையே நீங்கள் வந்து ஒரு டைம் டேபிள் போட்டு உங்களுடைய மைண்டுக்கும் சரி உங்களுக்கும் சரி கொஞ்ச நேரம் ஒரு குறிப்பிட்ட டைம் ரெஸ்ட்டு, அதுக்கப்புறமா தூங்குறதுக்கு கொஞ்ச நேரம், அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு என்டர்டெயின்மெண்ட்டுக்காக, அதுக்கப்புறமா ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து உங்களை வந்து இன்வால்வ் பண்ணிக்கிட்டு உங்களையே நீங்கள் ஒரு பிஸியாக வச்சுக்கோங்க. இந்த மாதிரி பிஸியாக வைக்கும்போது பார்த்தீங்கன்னா எதை பற்றியுமே திங்க் பண்ணுறதுக்கே தோணாது. செகண்ட் டிப் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுங்கள். இந்த பிஸி ஷெட்யூல் அப்படிங்கிறது உங்களுக்கு பிடிச்சது மாதிரியான ஒரு விஷயத்தை சார்ந்து இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா இருக்கும் ஃப்யூச்சரில். ஸோ எதுவுமே உங்களுக்கு பிடிச்ச விஷயத்தை வந்து நீங்கள் விரும்பி அதுவும் ஒரு இன்வால்மெண்ட்டோட நீங்கள் வந்து பண்ணுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவீங்க. அது ஒரு சின்ன சின்ன விஷயங்களாக இருக்கலாம், இல்லை உங்களுடைய திறமையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு விஷயமா இருக்கலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாச்சும் உங்களுக்கு டிராயிங் பண்ணுறதுக்கு பிடிக்கலாம், இல்லை பிளான்ஸ் வளர்க்குறது பிடிக்கலாம். ஏதாவது உங்களுக்கு பிடிச்சது மாதிரியான ஒரு விஷயத்த அதில் இருந்து ஏதாவது ஒரு யூஸ் உண்டா அப்படிங்கிறத மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. கண்டிப்பாக அது உங்களுடைய வாழ்க்கையை வந்து அடுத்த கட்டத்துக்கு வந்து கொண்டு.
தேர்ட் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா டைம் டேபிள் போட்டுக்கோங்க. அதாவது இந்த டைமில் நான் இதை பண்ண போகிறேன், அதுக்கப்புறமா இந்த டைம்லேருந்து இது வரைக்கும் நான் இந்த விஷயத்தை வந்து நான் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு டைம் டேபிள் போட்டு அது உங்கள் கண்ணுக்கு வந்து படுறது மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் ஒரு நாலு மணிக்கு எந்திரிக்கீங்க, ஃபோர் டு ஃபைவ் நான் என்ன பண்ண போகிறேன், இல்லை ஃபைவ் ஓ கிளாக் தான் எந்திரிக்கிறேன், சிக்ஸ் ஓ கிளாக் தான் எந்திரிக்கிறேன் அப்படின்னா இந்த குறிப்பிட்ட டைமில் நான் என்ன பண்ண போகிறேன், இதுக்கப்புறமா என்ன பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குமே ஒன் டே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ். ஸோ அந்த டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸுக்குமே கரெக்டாக ஒரு டைம் டேபிளை வந்து ஃபிக்ஸ் பண்ணி நீங்கள் எப்போதுமே பார்க்கக்கூடிய நடமாடக்கூடிய இடத்துல உங்கள் வீட்டில் வந்து நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. அது அப்பப்போ உங்களுடைய கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும்போது ஒன் ஆர் டூ வீக்ஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த இன்வால்மெண்ட்டுக்குள்ளே போகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். பட் அதுவே நீங்கள் கண்டினியூஸாக பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு ரொம்பவே ஈஸியாக சுலபமாக பழகிறது மாதிரி ஆகிரும். ஸோ எப்போதுமே உங்களை பிஸியாக வைக்கிறதுக்காக இருந்தாலும் சரி, உங்களுக்கு பிடிச்ச விஷயங்களை பண்ணுறதுக்குமே இந்த டைம் டேபிள் அப்படிங்கிறது ரொம்பவே முக்கியமான விஷயம். ஸோ ஃபஸ்ட்டு பாயிண்ட் சொல்லும் போதே நான் வந்து சொல்லியிருப்பேன், அந்த பிஸி ஷெடியூல் அப்படிங்கிறது டைம்லேயே இந்த டைம் டேபிள் அப்படிங்கிறதையும் நீங்கள் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இது கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து உங்களுக்கு ஒர்க் அவுட் ஆகுங்க. கொஞ்சம் ஒன் ஆர் டூ வீக்ஸ் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கத்தான் செய்யும். ஏன் அப்படின்னா ஃபஸ்ட்டு வந்து ஒரு லெஷராக நம்மளுடைய டைமை வந்து நாம் கொண்டு போயிருப்போம். டக்குன்னு ஒரு டைம் டேபிளுக்குள்ளே வரும்போது கண்டிப்பாக நாமளும் ஹியூமன் பீயிங்ஸ் தான். அதுக்காக சே இன்னைக்கு நான் பண்ண முடியலையே அப்படின்னு சொல்லிக்கிட்டு துவண்டு போகாதீங்க. இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்கு அதை பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு இன்வால்மெண்ட்டோடு அதை வந்து பண்ணுறதுக்காக ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதை விட்டுக்கிட்டு நாளைக்கு பண்ணிக்கலாம் நாளைக்கு பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கிட்டு டைமை மட்டும் கடத்திக்கிட்டே போகாதீங்க. இது வந்து ரொம்பவே டேஞ்சரஸாக போய் நிற்கும். ஃபோர்த்து பாயிண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பாயிண்ட், உங்களை கேர் பண்ணுறதுக்காக டைம் வந்து ஒதுக்கிக்கோங்க. என்ன எதுக்கு கேர் கேர் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் எடுக்கக்கூடிய ஃபுட்டாக இருக்கலாம், ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதே மாதிரி சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நம்ம நிறைய சாப்பிட்ருப்போம், அதுக்கு ஏற்றது மாதிரியான நம்மளுடைய உடல் உழைப்பும் இருந்திருக்கும். பட் நாட்கள் ஆக ஆக ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸுக்கு மேலே இருக்கலாம், இல்லை தேர்ட்டி இயர்ஸ்க்கு மேலே இருக்கலாம், நம்ம நிறைய அளவுக்கு அதிகமாக சாப்பிடுவோம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சாப்பிட்டாலும் கூட அந் அதுக்கேற்றது மாதிரியான உடல் உழைப்பு நமக்கு இருக்குமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. எல்லாருக்கும் இது சாத்தியமா அப்படின்னு கேட்டால் அதுவும் கிடையாது. உடல் உழைப்பு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. பட் வீட்டிலே நாம் இருக்கும்போது நமக்கு எல்லா பார்ட்டுமே ஃபங்க்ஷன் ஆகுற ஆகுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஸோ அதுக்காக சின்ன சின்ன எக்ஸசைஸ் போசஸ், அதுக்கப்புறமா யோகா, இந்த மாதிரியான விஷயங்களில் வந்து நீங்கள் ஈடுபடலாம். இது உங்களுடைய உடம்பையும் சரி மனதையும் சரி ரொம்பவே ஃப்ளெக்சிபிளாக, அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மன அமைதியை கொடுக்கறதுக்கு இது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எப்போதுமே உங்களுடைய உடம்பை வந்து நீங்கள் மட்டும்தாங்க கேர் பண்ணிக்கணும். இந்த ஆரோக்கியம் அப்படிங்கிறது ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலுமே ரொம்பவே முக்கியமான ஒரு விஷயம். எதையுமே இழந்தால் நாம் வந்து திரும்ப கொண்டு வந்துடலாம். பட் உடல் ஆரோக்கியத்தை வந்து நாம் இழந்தோம் அப்படின்னா அதை திரும்ப கொண்டு வருமா முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக அது முடியாது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவே சத்தான உணவுகளாக எடுத்துக்கோங்க. இந்த சத்தான உணவுகள் எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய குவான்டிட்டி எடுக்கணுமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. ஒரு அளவு ஃபிக்ஸ் பண்ணி உங்களுக்கு எவ்வளவு தேவையோ அதை மட்டும் எடுத்துக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு ஆர்டிஃபிஷியலாக கிடைக்கக்கூடிய ஃபுட்டை வந்து அவாய்ட் பண்ணிக்கோங்க. இது உங்களுடைய உடல் வளர்ச்சிக்கும் சரி மன வளர்ச்சிக்கும் சரி இந்த ஃபுட் அப்படிங்கிறது ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தில் வந்து ரொம்பவே கவனமாக இருங்க. Last point, fifth point, motivation தரக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கிறது. இது உங்களுக்கு பிடிச்ச சாங்காக இருக்கலாம், இல்லை அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச ஒரு சிலருடைய கோட்ஸாக இருக்கலாம். இந்த கோட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய கண்ணுக்கு படுறது மாதிரி அங்கங்கே உங்களுடைய வீடுகளில் இருக்கலாம், இல்லது நீங்கள் ஒர்க் பண்ணுற பிளேஸ்லையா இருக்கலாம். இதை வந்து நீங்கள் பேஸ்ட் பண்ணி வச்சுக்கோங்க. ரைட் பண்ணி உங்களுடைய ஓன் ஹேண்ட் ரைட்டிங்கில் ரைட் பண்ணி நீங்கள் வந்து பேஸ்ட் பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்து அதை கூட உங்கள் உங்களுக்கு கண்ணில் படுறது மாதிரி பேஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம். இல்லை எனக்கு இவங்க மோட்டிவேட் பண்ணுறது ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா அவங்களுடைய மோட்டிவேஷ்னல் வீடியோஸை வந்து நீங்கள் துவண்டு போகும்போது நீங்கள் அடிக்கடி கேட்டுக்கிட்டே இருக்கலாம். இல்லை டெய்லி ஒரு குறிப்பிட்ட டைம் ஒரு ஒன் ஆர் டூ மினிட்ஸ் இல்லை ஃபைவ் மினிட்ஸ் வந்து அதுக்காக நீங்கள் வந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிக்கலாம். இல்லை உங்களையே நீங்கள் வந்து மோட்டிவேட் பண்ணுறது மாதிரியான விஷயங்களை வந்து நீங்கள் உங்களுக்குள்ளாகவே நீங்கள் திங்க் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறமா புக்ஸ் வந்து ரீட் பண்ண பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நம் உங்களுடைய வளர்ச்சியை வந்து தூண்டுறதுக்கான புக்ஸ் எல்லாமே நிறைய இருக்கும். ஸோ இந்த மாதிரியான கதைகள், அதாவது மோட்டிவேஷன் தரக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் திரும்ப திரும்ப உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பண்ணிக்கிட்டே இருக்கும்போது கண்ட கண்ட விஷயங்களை வந்து கண்டிப்பாக திங்க் பண்ணுறதுக்கு அப்படிங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில் வராத ஒரு விஷயங்க. ஸோ இந்த ஃபைவ் டிப்ஸுமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இது உங்களுடைய வாழ்க்கையை வந்து ரொம்பவே ஒரு அடுத்த லெவலுக்கு வந்து கொண்டு போகிறதுக்கு இது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ட்டு நினைக்கிறேன். ஸோ எப்போதுமே தேவையற்ற விஷயங்களை வந்து மனசில் இருந்து தூக்கி போட்டிருக்கோங்க. இது எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லாத விஷயம். ஸோ உங்களை உங்களால் மட்டும்தாங்க மாற்ற முடியும். இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இது தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.